P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். பாண்டவ இளவரசர்கள் அரண்களில் ஏறக்குறைய பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்தார்கள். அந்த சமயம் ஒரு பிராமணருடைய ஆரணி, அதாவது தீயை உண்டாக்கும் ஜோடி மரக்கட்டைகள் ஒரு மானின் கொம்புகளில் சிக்கியதாகவும் அந்த மான் காட்டுக்குள் ஓடிவிட்டதாக கூறி வருந்தினார். பாண்டவர்கள் அந்த மானை தேடி காட்டுக்குள் நுழைந்தனர். காட்டின் ஆழத்தை அடைந்த பிறகு பாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரனுக்கு மிகவும் சோர்வடைந்து தாகம் ஏற்பட்டது. உடனே தனது தம்பியான சகாதேவனை அனுப்பி நீரை கொண்டு வரச் சொன்னான். சகாதேவனும் தேடி ஒரு ஏரியை கண்டான். அதில் உள்ள நீரை எடுக்கும்போது அங்கு ஒரு கொக்கு இருந்தது. அதை தவிர வேறு எந்த உயிரினமும் அங்கு இல்லை. சகாதேவா, நில், நீ இந்த நீரை எடுக்க வேண்டுமென்றால் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல் என்று. ஆனால் அதை சிறிதும் சட்டப்படுத்தாமல் சகாதேவன் தண்ணீரை பருக ஆரம்பித்தான். அந்த நீர் விஷமாகி அவன் இறந்தான். சகாதேவன் வராததால் தர்மபுத்திரன் நகுலனை அனுப்பினான். அவனுக்கும் அதே நிலை ஏற்பட்டது. அவனும் திரும்பி வராததால் அர்ஜுனனையும் அதற்கு பிறகு பீமனையும் அனுப்பினான் தர்மபுத்திரன். அவர்களும் திரும்பி வராமல் தர்மபுத்திரன் தானே அந்த ஏரிக்கு சென்றான். அங்கு பார்த்தால் தனது தம்பிகள் மார்கள் நால்வரும் இறந்து கிடந்தனர். அப்பொழுது அவன் அந்த நீரை பருக நினைக்கும் பொழுது அந்த கொக்கு கூறியது, தர்மபுத்திரா, நீயாவது நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல், பிறகு நீ நீரை அருந்தலாம், இல்லை என்றால் இந்த நீர் உனக்கு விஷமாகும் என்று கூறியது. தர்மபுத்திரன் சரி என்றவுடன் அந்த கொக்கானது யக்ஷன் என்ற உருவில் வந்தது. அதற்கு யக்ஷன் கேட்க கேள்விகளும் அதற்கான தர்மபுத்திரன் தந்த பதில்களும் சிலவற்றை இங்கு பார்க்கலாம். சூரியனை உதயமாக்குவது யார்? உருவமற்ற எல்லாவற்றிலும் நிறைந்த கடவுள் ஆகிய பிரம்மம் சூரியனை உதிக்க செய்கிறது. சூரியனின் இருபுறமும் பயணிப்பவர்கள் யார் யார்? தேவர்கள் சூரியனின் இருபுறமும் பயணிக்கின்றனர். சூரியனை மறைய வைப்பது யார்? தர்மம் சூரியனை மறைய வைக்கிறது. ஒரு மனிதன் எப்படி வேதம் ஓதுவதில் நிபுணனாவான்? மனிதன் அதை கற்பதன் மூலம் ஓதுவதில் நிபுணனாவான். ஒரு மனிதன் எப்படி பெரியவனாவான்? துறவு மூலம் மனிதன் பெரியவனாவான். ஒரு மனிதன் எப்படி அறிவாளி ஆகிறான்? கற்றறிந்த ஞானிகளுடன் வாழ்வதன் மூலம் அவன் ஞானியாகிறான். பிராமணர்களின் கடமை என்ன?
தபஸ் பிராமணர்களின் கடமை. சத்திரியர்களின் தெய்வ பக்தி என்றால் என்ன? ஆயுதங்களே க்ஷத்திரியர்களுக்கு தெய்வீகம். க்ஷத்திரியர்களுக்கு அவர் என்ன தர்மம்? அக்னியாகம் செய்வது க்ஷத்திரியர்களின் தர்மம். குழந்தை பெற்றவர்களுக்கு எது சிறந்தது? பெற்றெடுத்தவர்களுக்கு மகனே சிறந்தவன். பூமியை விட கனமானது எது? தாய் பூமியை விட கனமானவள். வானத்தை விட உயரமானது எது? தந்தை வானத்தை விட உயரமானவர். காற்றை விட வேகமானது எது? மனம் காற்றை விட வேகமானது. புற்களை விட எண்ணிக்கையில் எது அதிகம்? புற்களை விட கவலைகளே அதிகம். பிறந்த பிறகும் நகராதது எது? பிறந்த பிறகும் முட்டை அசைவதில்லை. இறக்கப் போகிறவனின் நண்பன் யார்? அப்படிப்பட்டவருக்கு தர்மம் மட்டுமே நண்பன். நிலையான நற்செயல் எது? முக்திக்கு வழிவகுக்கும் அந்த செயலே நிலையான நற்செயல். உலகம் முழுவதும் எப்படி இருக்கிறது? உலகம் முழுவதும் காற்றால் நிரம்பியுள்ளது. தனியாக பயணம் செய்வது யார்? சூரியன் தனியாக பயணிக்கிறது. இறைவனால் உண்டாக்கப்பட்ட துணை யார்? மனைவி இறைவனால் உண்டாக்கப்பட்ட துணை. இறுதியில் மனிதன் அடையும் இடம் எது? தொண்டு என்பது மனிதன் இறுதியில் அடையும் இடம். செல்வத்தை கொடுப்பதில் சிறந்தவர் யார்? அயராத முயற்சி செல்வத்தை அளிப்பதில் சிறந்ததாகும். விஷயங்களில் சிறந்தது எது? நாம் கற்றறிந்த அறிவே சிறந்தது. மனிதன் ஏன் சொர்க்கத்தை அடையவில்லை? பற்றுதலால் மனிதன் சொர்க்கத்தை அடைவதில்லை. மனிதன் எப்பொழுது இறந்தவனைப் போல் வாழ்கிறான்? அவன் ஏழையாக இருக்கும்பொழுது இறந்தவர் போல் வாழ்கிறார். தீ யாகம் எப்போது பலன் தராது? போதுமான இழப்பீடு வழங்கப்படாவிட்டால் அது பலனை தராது. மனிதனால் வெல்ல முடியாத எதிரி யார்? மனிதனால் வெல்ல முடியாத எதிரி கோபம். முடிவே இல்லாத நோய் எது? பேராசை என்பது முடிவே இல்லாத நோய்.
இப்படி எல்லா கேள்விகளுக்கும் தர்மபுத்திரன் நிதானமாக சரியான பதிலை தந்ததால் மகிழ்ந்த யட்சன், தர்மபுத்திரா, இப்பொழுது உனது தம்பிகளில் யாரேனும் ஒருவரை நான் உயிர்ப்பிக்கிறேன், யார் வேண்டும் சொல் என்றார். அதற்கு தர்மபுத்திரன் தயங்காமல், எனக்கு நகுலனுடைய உயிரை உயிர்ப்பித்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்கிறார். யட்சன் ஆச்சரியப்படுகிறார். தர்மபுத்திரா, வில்வித்தையில் சிறந்தவன் அர்ஜுனன், துரியோதனனை வீழ்த்தப் போகிறவன் பீமன், அவர்களை விட்டுவிட்டு நீ சகாதேவனை கேட்கவில்லை, நகுலனை கேட்கிறாயே என்று. அதற்கு தர்மபுத்திரன் நிதானமாக, எனது தாயாகிய குந்தி தேவிக்கு நான்கு நான்கு புதல்வர்கள், எனது சிற்றன்னைக்கு ஒரே பிள்ளை, அவர்தான் நகுலன். அந்த நால்வரில் நான் இருக்கிறேன். ஆனால் என் சிற்றன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நகுலன் இல்லாமல் போனால் நான் வருத்தப்படுவேன். ஆகவே நகுலனுக்கு உயிர் பிச்சை கொடு என்று கேட்க யட்சன் மகிழ்ந்து நால்வருக்கும் உயிர் பிச்சை அளித்து யட்சன் மறைந்தான். ஆகவே தர்மபுத்திரனுடைய நிதானமும் அவருடைய தர்மம் நிறைந்த பதில்களும் யட்சனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தின என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். வணக்கம்.